இந்த ஐசிசி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் என்றது ஒரு நிரந்தர நீதிமன்றம். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் இருந்து அது நிரந்தர நீதிமன்றமாக இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த நீதிமன்றத்திலே உறுப்பு நாடுகள், அதாவது ரோம் ஸ்டாட்யூட், ரோம் சட்டத்தை அங்கீகரித்த நாடுகளை விசாரிப்பதற்கு அந்த நீதிமன்றத்துக்கு உரிமை இருக்கின்றது. ஆனால் இலங்கை அந்த ரோம் சாசனத்தை கைச்சாத்திடவில்லை. ஆனால் அதை தாண்டி அந்த சட்டத்தை அங்கீகரிக்காத, ரோம் சாசனத்தை அங்கீகரிக்காத நாடுகளையும் அந்த நீதிமன்றம் விசாரிக்க ஆரம்பித்திருக்கின்றது. எப்படி செய்கிறார்கள் என்றால், அந்த சட்டத்தை அங்கீகரிக்காத ஒரு நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த ரோம் சாசனத்தை அங்கீகரிக்காத அரசு அந்த நாட்டுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட இனத்தை குறிவைத்து அவர்களை அழிக்கின்ற நோக்கோடு செயல்படுகின்ற பொழுது, அல்லது அவர்களுக்கு எதிராக அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தி அவர்களை அழிக்கின்ற நோக்கத்தோடு செயல்படுகின்ற பொழுது, அந்த மக்கள் தவிர்க்க முடியாமல் வெளியேற வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறார்கள். அவ்வகையிலே தப்புற மக்கள் போய் ஒரு உறுப்பு நாட்டுக்குள் நுழைகின்ற பொழுது, அந்த ரோம் சாசனத்தை அங்கீகரித்த ஒரு நாட்டுக்குள்ளே நுழைகின்ற பொழுது, அந்த குற்றம் எல்லையை தாண்டி தொடர்ந்து நடைபெறுகின்றது என்பதை கருதி அந்த உறுப்பு நாடு ஊடாக அந்த குற்றத்தை நடத்துகின்ற நாட்டையும் விசாரிக்கலாம் என்ற ஒரு தீர்ப்பை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே மியன்மாரிலே ரோஹிங்யா முஸ்லிம் மக்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற அந்த இன அழிப்பை மியன்மார் நாடு அந்த ஐசிசி சாசனத்தை அங்கீகரிக்காமல் இருந்தாலும் கூட இன்றைக்கு மியன்மாரிலே நடைபெறுகின்ற அனைத்து குற்றங்களையும் அந்த அரசாலே மேற்கொள்ளுகின்ற ரோஹிங்யா மக்களுக்கு எதிராக மேற்கொள்கின்ற அனைத்து குற்றங்களையும் விசாரிக்கிறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது.